வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து சப்பாத்தி வந்து எவ்வளோ சாஃப்டாக செய்ய முடியும்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்துகிட்டு அதில் ஃபஸ்ட்டு தூள் உப்பு சேர்த்துருக்கேன் நான். போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஓரளவுக்கு உருண்டையாக ஆனதுக்கு பிறகு அதை வந்து நல்லா கீழே வச்சு ரெண்டு கையிலையும் நல்லா உள்ளங்கையை அழுத்தி அழுத்தி நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்காவது நல்லா பிசையணும். எண்ணெயெல்லாம் விட வேண்டாம், நான் எண்ணெய் விடாமல் தான் பிசைவேன். உங்களுக்கு எப்படியோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் ஆயிலெலாம் சேர்க்கலை நான். அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் போட்டோன்னா அது கொஞ்சம் நேரம் மாவானால் காஞ்சிற மாதிரி ஆகிடும். இதை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் நல்லா அழுத்தி பிசைஞ்சதுக்கப்புறமா பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு நான் இதில் கொஞ்சம் நேரம் தான் காமிச்சிருக்கேன். ஆனால் நிறைய நேரம் கையை வச்சு நல்லா உருட்டி பிசைஞ்சிருக்கேன். அது மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுட்டு நம்ம இப்போ வந்து ஒரு பன்னீர் கிரேவி பண்ணுறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். அது வரைக்கும் இது ஊறினா போதும், ரொம்ப நேரம் ஊற வேண்டியதில்லை. இப்போ அந்த குழம்பு ரெடி பண்ணுற வரைக்கும், கிரேவி ரெடி பண்ணுற வரைக்கும் அது ஊறட்டும். அதுக்கு வந்து 2 பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் எடுத்து உரிச்சிட்டு கழுவிக்கலாம். நல்லா கழுவிட்டு வெட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாகவே வெட்டிக்கோங்க. அதுக்கு ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்லா அந்த உள்ளே இருக்க கட்டியாக இருக்கிற காம்பு மாதிரி இருக்கிறத எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு அதில் ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். அதிலே வெங்காயம், ரெண்டு வெங்காயத்தையும் சேர்த்துட்டு அந்த 3 தக்காளி கட் பண்ணோம்ல அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு இஞ்சி துண்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 6-7 பல் போட்டுக்கோங்க. போட்டு இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து முந்திரி பருப்பு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாமே நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு மறுபடியும் கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் சோம்பு தாளிச்சிட்டு சின்னதாக ஒரு கால்வாசி வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்குவோம். ஏன்னா வெங்காயம்லாம் குழம்புக்கு வதக்கி அரைக்கிறதுக்கு வச்சாச்சு. அதனால் இது சும்மா தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் மல்லித்தழை, மல்லி இலையும் போட்டு வதக்கி நல்லா வாசமாக இருக்கும். மல்லி இலையை போட்டு வதக்கினா நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு ஜீரகத்தூள், குட்டி ஸ்பூன் தான் அந்த டீஸ்பூனில். அப்புறம் பெப்பர் ஒரு அரை ஸ்பூனு, மிளகுத்தூள், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூனு, எல்லாம் போட்டு அந்த அரைச்சி வச்ச கலவையை அதில் ஊற்றி நல்லா கிளறி விடுவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா ஜாரை கழுவி அந்த தண்ணியும் அதில் ஊற்றி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சுகர் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. ஆனால் போட்டால் தான் அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதித்ததுக்கு பிறகு பன்னீரை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக அதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதித்தா போதும். குழம்பு திக்காக கிரேவி மாதிரி வந்துருச்சு. நல்லா கொதிக்க வச்சுட்டு மல்லித்தழையை தூவி ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ சப்பாத்தி போடுறதுக்கு மாவு எடுத்து நல்லா உள்ளங்கையில் அழுத்தி உருட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்தி உருட்ட வேணாம். நீங்கள் லேசாக உருட்டினாலே அது சாஃப்டாக இருக்கனால நல்லா வந்துடும். வச்சுட்டு தேய்ச்சிக்கோங்க.
தேய்ச்சிட்டு நான் இந்த சப்பாத்தி கட்டை தான் வச்சுருக்கேன். இது எப்போ வாங்கினது அதுலேருந்து அது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வேறு எதில் தேய்ச்சா எனக்கு வராது. அதனால் நான் இந்த கட்டையிலே தான் வச்சு தேய்ப்பேன். தேய்ச்சி வச்சுட்டு அப்புறமா சுட்டோம்னா நல்லா பொறுமையாக சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். தேய்ச்சி தேய்ச்சி நம்ம சுட்டுட்டு இருந்தோம்னா அடுப்பில் கல்லில் ஒரு நேரம் ஒட்டிக்கும், சூடு அதிகமாகி பிடிச்சிக்கும், அந்த மாதிரிலாம் ஆகிடும். அதனால் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்போ சுடுறப்ப நல்லா அழகாக நம்ம பொறுமையாக சுடலாம். ஸ்டவ்வை வந்து ஹையில் மீடியமில் குறைச்சி குறைச்சி வச்சு தான் சப்பாத்தி சுடணும். எப்பயுமே ஒரே ஹைலேயும் வைக்கக்கூடாது, மீடியம்லேயும் வைக்கக்கூடாது. ரொம்ப மீடியம்லேயே வச்சு சுட்டாலும் ரஃப்பாக இருக்க மாதிரி ஆகிடும். அதனால் பார்த்து தான் சுடணும். பாருங்கள் எப்படி வைக்கலான்னு. அப்படியே லேசாக வச்சாலே வந்து புசு புசுன்னு அப்படியே உப்பி வரும். அப்படி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. பாருங்கள் எப்படி புசுன்னு வருதுன்னு. அது வரைக்கும் எண்ணெய் விடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இப்போ நெய்யோ பட்டரோ எண்ணெயோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்து நான் பாப்பாவுக்கு சுடுறதுக்குள்ள மட்டும் நெய் போட்டிருக்கேன். அப்புறம் எங்களுக்கெல்லாம் எண்ணெய் தான், ஆயில் தான் யூஸ் பண்ணேன். ரீஃபண்ட் ஆயில் இல்லைன்னா கடலெண்ணெய் போட்டுக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி சூப்பராக அப்படியே ரெண்டு லேயராக இருக்கும். அழகாக வச்சு செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லா சப்பாத்தியுமே அப்படியே புசு புசுன்னு வரும். நீங்கள் எனக்கு இதே மாதிரி செய்து பாருங்கள். பிசைறது மட்டும் நல்லா ரெண்டு கையும் வச்சு நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு விடாமல் டைம் கூட பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நல்லா பிசைங்க. அதாவது நீங்கள் உருட்டி திரட்டி வந்ததுக்கப்புறமா ரெண்டு கையும் வச்சு பிசைறது வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு கட்டாயம் பிசையணும். பாருங்கள் எப்படி வருதுன்னு, சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சுட்டு ஹாட் பாக்ஸில் வச்சு நீங்கள் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள்.
எல்லா சப்பாத்தியுமே அப்படியே பூரி மாதிரி புஸ்ஸுன்னு அழகாக வரும். அவ்வளோதான். வச்சு கிரேவியும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.